ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Anil Kumble சாதனையை அஸ்வின் கட்டாயம் முறியடிப்பார், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு Virendra Sehwag, முன்னாள் அதிரடி வீரர். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா Bangladesh versus India first test match தொடங்கும் போது இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஷேவாக் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தொடரை குறித்து கண்டிப்பாக இந்திய அணி இந்த தொடரை வென்றே ஆகணும். இந்த வாட்டி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போயிட்டு கோப்பையை வெல்லணும் இந்திய அணி, அதுதான் என்னோடய ஆசை. ஏன்னா இந்தியாவில் டெஸ்ட் மேட்ச்சுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதுக்கு பலனாக கோப்பையை வென்றால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் Anil Kumble அதிக விக்கெட் எடுத்த இந்தியா வீரர் டெஸ்ட் மேட்ச்சில் அறுநூற்றி பத்தொம்பது விக்கெட் எடுத்திருக்கார் Anil Kumble. அந்த சாதனையை கண்டிப்பாக அஸ்வின் முறியடிப்பார், எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்போ அவர் ஐநூற்றி பதினாறு விக்கெட்டில் இருக்கார். இன்னும் நூற்றி மூணு விக்கெட் எடுத்தால் அவர் அந்த சாதனையை முறியடிப்பார். கண்டிப்பாக அவர் வாழ்நாள் பூரா ஒரு நாற்பது நாற்பத்தி ஒரு வயசு கிரிக்கெட் வயசு வரைக்கும் கிரிக்கெட் விளையாடினார்னா கண்டிப்பாக இந்த சாதனையை முறியடிப்பார். அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஸ்வின் Anil Kumble சாதனையை கட்டாயம் முறியடிப்பார் சொல்லிட்டு நம்ம ஷேவாக் பேசியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது அஸ்வின் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. இன்னும் மேக்ஸிமம் ஒரு மூணுலேருந்து நான்கு வருஷம் கண்டிப்பாக டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஃபார்மில் இருக்கார் டெஸ்ட் மேட்ச்சில். இப்போ அவர் ஐநூற்றி பதினாறு விக்கெட் எடுத்திருக்காரு. Anil Kumble சாதனை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்தொம்போது. அவர் தான் டெஸ்ட் போட்டியில் ஹையஸ்ட் விக்கெட் எடுத்த இந்தியன் பவுலர். அதனால் அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்கார். இப்போ அவர் ரெக்கார்டை அஸ்வின் கட்டாயம் முறியடிப்பார் சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஏன்னா முறியடிச்சா நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு தமிழக வீரராக அந்த சாதனை பண்ணார்னா நம்மளுக்கு எவ்வளோ பெருமை. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் சீரீஸில் அவர் ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு பவுலராக இருப்பார். ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இருக்குது கண்டிப்பாக. அதுவும் சென்னை பிச்சு ஒரு முதல் மேட்ச்சை கண்டிப்பாக ஸ்பின்னிங்க்கு பயங்கரமாக சாதகமாக இருக்கும் பிச்சு. அதில் அஸ்வினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை விட என்ன முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, அவரோட ஓன் கிரவுண்ட், சொந்த ஸ்டேட்டில் விளையாடுறாரு. கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் வரும். அவருக்குன்னு தனி ஒரு எனர்ஜெட்டி எனர்ஜெட்டிக்காக இருப்பார். ஏன்னா சொந்த கிரவுண்டில் விளையாடும் போது எப்போவுமே ஒரு எனர்ஜெட்டிக் இருக்கும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி நாளைக்கு அஸ்வின் அண்ணாவோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு தமிழகத்தில் போயிட்டு ஒரு டெஸ்ட்டில் ஹையஸ்ட் விக்கெட், இந்தியாவில் ஹையஸ்ட் விக்கெட் எடுத்திருக்க ஒரு பவுலராக வந்தார்னா கண்டிப்பாக தமிழகத்துக்கு ரொம்ப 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 பெருமைன்னு சொல்லலாம். அந்த சாதனையை கட்டாயம் அஸ்வின் அண்ணா முறியடிப்பாருன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கார். மேக்ஸிமம் அடுத்து வர சீரீஸ்லாம் நிறைய டெஸ்ட் மேட்ச் தான் வரப்போகுது. அடுத்து நியூசிலாந்துக்கிட்ட வருது, அதுவும் இந்தியாவில் தான் நடக்குது. இந்தியாவில் நடந்தாலே அஸ்வின் அண்ணாக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம், நிறைய விக்கெட் எடுக்குது. ஏன்னா ஸ்பின்னிங் கண்டிஷனால். பார்க்கலாம், நம்ம அடுத்த வர சீரீஸ்லையும் அஸ்வினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இங்கே பங்களாதேஷ் சீரீஸில் அஸ்வின் அண்ணா எவ்வளோ விக்கெட் எடுப்பார்? அதேமாதிரி ஷேவாக் சொன்ன மாதிரி Anil Kumble சாதனையை முறி அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.